இவரை பார்த்தால் தான் எனக்கு அப்பா போட்டு.
நீதானே எங்க அப்பா?
ஆமாடா.
ஆமாடா.
அப்பா அப்பாடா.
அப்பா, நான் இப்போ ஒரு பாட்டு பாடணும்ல, அந்த பாட்டு நீ என்ன மாதிரியே பாடுவேன்னு சொன்னாங்க.
ஆமா. எப்படி?
அந்த பாட்டு பாடுப்பா.
சரி, இன்னொரு டைம் பாடுறா.
அப்பா தரிணாமே, அப்பா சரிணாம் அப்பா.
தெரியாதாடா?
எந்திரிச்சுன்னா ஒரு அடியோட போயிடுவேன். எந்திரி, எந்திரி, பாடு.
அந்த பாட்டு எனக்கு தெரியாதடா கண்ணே. வேற பாட்டு வேணா பாடுவேன்.
நீ பாடு, நான் விடுவேன்.
பாடு.
சரி, மங்களம் பாடு.
மங்களம் நான் பாட தெரியும்ப்பா.
சரி, குழந்தை பாட்டு ஒரு பாட்டு பாடு. வாயா ஒரு பாட்டு.
தலைவா, ஃபேமஸ் ஆகணும்ல, பாடு.
அப்பா
சரினமே.
அப்புறம்
அதான்
சரி, பையன் குறத்தி பாட்டு பாடுறேன், நான் பாடுறேன்.
எந்த ஊரு, எந்த தேசம், எந்த ஊரு?
இருப்பா, இவங்க எங்க அம்மாவுக்கு தெரியாம தான் நான் இருக்கிறேன். போயலா கடலை இருக்கிறா போகுது. எங்க அம்மாவுக்கு கண்டுபிடிச்சு கேட்கலாமா?
ஆமா, நீங்க யாரு, எந்த ஊரு, எதுக்கு
ஏய் வா வா, பட்டிக்குள்ள வா. வாடா
ஏடா பட்டிக்குள்ள வாடா, இப்ப எங்களை பார்த்தா ஆடு மாடு மாதிரி தெரியுதாடா?
அம்மா, அப்பா வாமாங்க. அண்ணா, அண்ணா, நம்ம அம்மா கண்டுபிடிச்சிட்டேன்.
வா உள்ள வா.
அம்மா உடம்பு என் உடம்பு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கு. அம்மா
நீ என்ன பெத்த?
எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும். இதுதான் உங்க அம்மா.
பாரு, தண்டிலே எக்கட பாடு
அம்மா, அம்மா, எனக்கு பசி கூதுமா, பால் கூதுமா.
என்னால முடியாது சாமி, இழுத்துருப்பாங்க ராகுலே
சாமி.
ஏய்,
அவனே உரி உரி உரிச்சு எடுத்துட்டான்.
நீ என் தாய் இல்லையா? நீ என் தாய் இல்ல.
எக்கட செத்த போன திருவிட்டே வரைக்கும்.
நான் அம்மா இல்ல தானே?
இல்ல இல்ல இல்ல,
நீ அப்பா இல்ல.
ஏய், நான் உன் அப்பா இல்லடா.
நீங்க
தந்தை கிடையாதப்பா.
ஏய்,
வாங்க.
இல்லப்பா, நான் உங்க அம்மா இல்ல, உன்னை நான் பெக்க முடியாது.
உன் பெயர் என்ன?
அப்பனை பாரு, வெள வெளன்னு இருக்கிற பெத்தமா.
ஏய்,
அவன் எங்க போற உன்னை பேச போறான்.
உன் பெயர் தேவேந்திரன்.
ஆமா,
இந்த மூன்று லோகத்திற்கும் அதிபதி நீ.
ஆமா.
மூன்று லோகம் எனக்கு தான்.
யாருக்கு என்னென்ன குறை என்னென்ன குறை என்ன கண்டிருக்கணும் நீ உனக்கு தெரியாமல் இருக்காது.
நான் தான். என்ன
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாரும் ஒழுங்கு மரியாதை.
உன்னை பெற்றது நான் கிடையாது, அவ்வளவுதான் எமக்கு தெரியும்.
யார் யாருக்கு என்னென்ன குறை நிறை என்று கண்டிருக்கிறாய் இல்லையா?
குறை நிறை மட்டும்தான் எமக்கு தெரியும்.
உலகத்தையே வஜ்ராயுதம் உன் கையில் இருக்கிறது.
ஆமா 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 ஆமா, தேவாமிர்தம் அனைத்துமே எமக்குள் அடக்கம், என்னுள் அடக்கம்.
30 அடி சிம்மாசனம், பஞ்சாமிர்தம், தேவமிருதம் அனைத்தும் இருக்கிறது. அப்பொழுது அனைத்து அறிந்தவனோ நீ?
அது மட்டும் கிடையாது.
அப்ப எங்க அம்மா எங்கடா தம்பி?
அதாவது ஓ அம்மா,
எங்க அம்மா யாரு?
அம்மாவா? சரி, தேவாதி தேவர்கள்லாம் இங்க அமர்ந்து உள்ளோம். ஆனால் படுக்கும் தொழிலேற்ற பிரம்ம நான் தான்.
இந்த சபைக்கு தலைவன் எவன்? அப்போ உனக்கு தெரியுமா? தெரியாது?
தெரியாது
தெரியாது. தெரியாது. தெரியாமல் படி குறைஞ்சது 30 சிம்மாசனம். என் தாய் தந்தைகள் யாரு?
தெரியாது.
இந்த சபைக்கு தலைவன் எவன்?
தலைவன் நான் தான். ஆனால் தலை தொங்கிவிட்டது போ.
அனைத்தும் தெரிந்தவன் என்று மமதை கொண்ட நீ உலகத்தில் படைக்கும் ஜீவராசிகளுக்கு தாய் தந்தை யார் என்று கண்டிருவோம் நீதான்.
ஆமா. ஆமா.
இப்பொழுது நான் ஒரு குறையென வந்திருக்கின்றேன்.
உனக்கு என்ன குறை?
குறையை தீர்ப்பு தானே நீ?
குறையை தீர்ப்பது நான் தான்.
கேட்கிற நியாயமா இல்லையா? குறை தீர்க்கிறதா தேவேந்திரன்?
ஆமாங்க.
எனக்கு ஒரு குறை.
ஆமா.
என்ன குறை? எங்க அப்பா அம்மா யாரு?
உனக்கு என்ன குறை?
ஆனால் நான் சொல்வதை நீ கேள்.
நீ மீச வச்ச ஆம்பளையா இருந்தே புருஷன் பத்தடி விடாம அடிப்பாங்க.
என் குறையை தீர்த்து விட்டு தான் போகிறாய்.
வேண்டாம். ஆனால் இங்கே உனது அதாவது படைக்கும் தொழில்
வளர்றது வாங்கி
சரி. ஆனால் ஒன்று, படிக்கும் பொறுப்பேற்ற பிரம்மதேவன் இச்சபையில் உள்ளார். அப்பேற்பட்ட படிக்கும் தொழிலேற்றவர் அவர்தான். அவருக்கு தெரியாமல் உம்மை படித்தது யார் என்று தெரியாது. அவரை அழைத்துக்கேன்.
ஏ பிரம்மதேவா, வாடா.
நீ என்னுடைய அப்பா.
ஆறு சொன்னா அடிக்கணும்டா. உலகத்தில் நீ யார்?
உலகத்தின் அதாவது நான் உயிரினம் படைக்கக்கூடிய தொழில் பொறுப்பேற்றவன்.
நீயா? ஆமா. ஏன் நடுங்குகிறாய்?
உங்களை பார்த்தாலே
அண்ணா, இவன் தாலியை என்ன மூத்திரம் விடுற மாதிரி நடுங்குது.
உங்களை பார்த்தாலே அவனுக்கு பையன் பிறக்குது.
உலகத்தில் உனக்கு என்ன தொழில்?
எனக்கு பிண்டம் பிடிப்பது தொழில்.
பிண்டம் என்றால் உயிர்களை படைப்பது.
உயிர்களை படைப்பது. ஆமா.
உயிர்களை
படைக்கின்ற தொழில் எனக்கு.
அப்ப இவனுக்கு எல்லாமே தெரியும். உலகத்தில் ஒரு உயிர் பிறக்கிறது என்றால் உனக்கு தெரியாமல் பிறக்காது.
ஆமா.
அப்படிதானே?
ஆமா.
அப்படி இருக்க இந்த நரகாசுரன், பிச்சுமாசுரன், மிருகாசுரன் யாருக்கு பிறந்தாலும் என் தாய் தந்தை எங்க இருக்கிறார் அதை மட்டும் சொல்.
இருடா இருடா டேய் அப்பா டேய்.
என் தாய் யாரு?
தெரியவில்லை அப்பா, தெரியவில்லை.
அப்ப நான் உனக்கு தெரியாம பிறந்தனா?
ஐயோ
போயா?
இல்ல, போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஏய், எங்க அப்பா யாரு?
தெரியாதப்பா.
படைக்கு பொறுப்பற்ற நீதானே?
நான் தான்
உலகத்தில் அனைத்து ஜீவனாக படைத்தவன் நீதானே?
நான் தான் நான் தான்.
அப்போ உனக்கு தெரியாம நான் எப்படிடா பிறந்தேன்?
நான் சொல்வதை சிறிது நேரம் கேளுங்கள்.
ஏய், நீ எல்லாம் ஒரு ஆம்பளை வேடா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? ஆம்பளையா இருந்து எங்க பிரம்மதேவன் முட்டிக்கால மடிப்புல மட்டும் ஒரு 5 அடி ஆடுறான்.
எந்தரா எந்தரா எந்திரிச்சா 5 அடி, இல்லைன்னா 10 அடி எந்திரி.
வேண்டாம் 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 வேண்டாம்.
விடாம அடிக்கணும். ஏன் மடிப்பு மடிப்பு
ஏய்
ஒன்ன மேல ஏத்து, மேல ஏத்து.
அடியாத மாடு படியாதுன்னு பழமொழி சரியா?
ஆமா
எத்தனை அடி வாங்கிட்டு ஏன் சாவற? எங்க அப்பா அம்மா சொல்லிட்டு உன்னை விட்டு போயிட்டே இருப்பேன். சொல்லு, அப்பா சொல்லு.
எனக்கு படைக்கின்ற தொழில் மட்டும்தான். ஆனால் யாருக்கு படைக்கின்றேன், எந்த பெண்ணுக்கு படைக்கின்றேன்? அதாவது ஒரு குழந்தையானது பிறந்து விட்டால் அந்த குழந்தை யாருக்கு பிள்ளையாக பிறக்க போவது என்பது எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான்
எப்படி
எப்படி
புறமுதுகை காட்டி அந்த குழந்தைக்கு தலையெழுத்தை எழுதுவேன்.
அப்படியா?
அந்த குழந்தை யாருக்கு மகனாக பிறப்பது என்பது எனக்கு தெரியாதப்பா.
புறமுதுகை காட்டி பின்னால் புறமாக தலையெழுத்து எழுதுவாய்.
உண்மைதான்,
என் தலையெழுத்து என் தாய் தந்தை யார் என்று தெரியாமல் போகட்டும் என்று எழுதியிருக்கின்றாய்.
உண்மைதான்.
உனக்கு எவ்வளவு ஒரு மமதை இருந்தால் என் தலையெழுத்து இதை இப்படி எழுதியிருப்பாய்? வேண்டாடே, நீ எந்த பக்கம் போனாலும் நான் அந்த பக்கம் வருவேன்.
இல்லையப்பா.
என் தலையெழுத்து போயிடலாமா? எல்லாத்துக்கும் அதெல்லாம் எல்லாத்துக்கும் அப்பா அம்மா தெரியுது, எனக்கு மட்டும் தெரியல.
பொறுமை பொறுமை.
உனக்கு என்னடா லட்சம் லட்சம்?
இரு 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 இரு. நான் சொல்றது முதல்ல கேளு. நான் அப்படி எழுதக்கூடிய காரணம் என்ன?
என்ன?
ஒரு குழந்தையானது நான் தலையெழுத்தை எழுதும் பொழுது அந்த குழந்தைக்கு, அதாவது என்னுடைய நீதிபடி, இப்ப நான் கோமலுக்கு ஒரு தலையெழுத்து எழுதுறேன்னு வச்சுக்கோ, அவன் நாளை காலையில வண்டியில் போய் அடிபட்டு சாவறான் அப்படின்னு அழுக வச்சு எழுதுறேன்.
நாளைக்கு கோமாளிக்கு நக்கிட்டு போகணும்.
சொல்லு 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 சொல்லு.
இருப்பா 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 இருப்பா.
சொல்ற.
அப்படி அவனுக்கு நான் தலையெழுத்தை எழுதும் பொழுது,
ஓ ஆயா, டேய் அப்பா டே, ஒரு அடி ஒண்ணு வப்பு வப்புன்னு பிடிக்கிறா அப்பா.
அப்படி நான் தலையெழுத்தை எழுதும் பொழுது என்னுடைய மனதார்ந்த இலக்கமாகி அவனுக்கு அந்த குறையாயிலை நிறைய ஆயிலாக மாற்றி எழுதி விட்டால் எனக்கு படைக்கின்ற தொழில் இருக்காது. அதனாலதான் என்னுடைய புறமுதுகை காட்டி என்னுடைய இரு கைகளை பின்னால் கட்டி நான் தலையெழுத்தை எழுதுகிறேன்.
முன்னாடிதான் அப்படி எழுதிட்டேன். சரி
ஏப்பா
அண்ணா எனக்கு
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ போடு, ஐயோ போடு, ஐயோ போடு.
டேய் அப்பா.
இப்ப எழுத முடியாதா?
இப்ப எழுத முடியாது.
எழுத முடியாது.
ஏய் ஏய், இப்ப எழுதுனா பெயிண்ட் டப்பா வேணும்டா.
தலையெழுத்து உனக்கு. தாய் தந்தை பெயர் தெரியாததற்கு எப்படி ஒரு சொல் சொல்கிறார்? ஏய் ஏய் சரஸ்வதி வா. உன் பெயர் என்ன?
சாமி, நாங்க வனவாசி பையனோட வனவாசியில பையனோட காடு பேச்சு.
உன் பெயர் என்ன?
அம்மா, இது பேரை மறந்துருச்சு.
அவ்வளவு வேகமா அடிக்கிற. உன் பெயர் என்ன?
பேரே தெரியல, மறந்துருச்சு. அம்மா சரஸ்வதி, சரஸ்வதி.
உனக்கு என்ன வேலை? என்னடி வேலை?
ஐயோ ஐயோ, என் வீட்டுக்காரர் பிட்ட குடிப்பாங்க, நாங்க பேசக்கூடிய சக்தி கொடுத்துருக்கேன்.
அப்படி இருந்தாலும் உனக்கு தெரியாது. எங்க அப்பமா யாரு? அப்பமா யாரு?
ஐயோ ராமாய தீரமாய யாருக்கு தெரியும்?
உனக்கு தெரியாது. ஏய் இந்திராணி,
காத்து நாட போற பொம்பளைக்கு என்ன பேரு எப்படி தெரியும்?
ஏய் இந்திராணி,
என்னப்பா உனக்கு என்னதான் பிரச்சனை?
இந்திராணிக்கு தெரியாமல் படிக்க ஒன்றும் இருக்காது.
எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
இவதான் வெளிப்படையா
நான் என்ன எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன். எங்க வீட்டுக்கு வாங்க போலாம்.
அது என்னடி என்னடி பேசுறாய் நீ? என்னடி பெண்ணா பேசுறாய்? என்னடா என்னடா பேசுவாய் நீ? என்னடா பெண்ணா பேசுவாய்? சித்தமான பிள்ளை கிஞ்சுமா? உன் புத்திர கதைகள் வெல்லுமா? சுத்தமான பிள்ளை கிஞ்சுமா? சுத்தமான பிள்ளை கிஞ்சுமா? ஏய் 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 ஏய், என்னடா தூங்கிட்டு வாடா வாடா டேய்.
ஏனப்பா
சத்தியலோகத்து பிரமதேவன் வா.
நானேதான்.
இவனுக்கு எங்க அப்பா அம்மாவே தெரியல.
ஆமா,
உயிரோட விடலாமா? ஓடுகிறேன் சிறைச்சாலையில், தெய்வ லோகத்திலே அனைத்து தேவாதி தேவர்களும் எனக்கு கடுமையாக இருக்க வேண்டும்.
சிறைச்சாலையில. சரி,
எங்க அப்பா அம்மா என்னைக்கு என்ன தேடிட்டு வர்றாங்களோ அன்னைக்குதான் உனக்கு விடுதலை.
சரி.
புரியுதா? என்னடா அப்படி? ஏய் ஏய் ஏய், உள்ள போடா, உள்ள போ. ஏய் ஏய், வழி இப்படிதான் இருக்குது, வா.
அப்படி போனா கொன்னு போடுவேன் தம்பி.
வாடிங்க. வா.
என் புருஷனுக்கு
அவனை புடிச்சு ஊனு ஊன்னு தெரியாது. ஏய் வாடி.
எங்களை என்னை அடிங்க, எங்க வீட்டுக்காரர் அடிங்க, அந்த அம்மா இந்திராணி அண்ணா அடிங்க, சங்கராசாத்திரம் அடிக்காதீங்க.
யாரு சங்கராசப்ப?
நல்லா படைச்சா சங்கராசாத்திரம்.
உன்னை சிறைச்சாலை போடுகிறேன். எங்க அப்பா அம்மா வர்ற அன்னைக்கு உனக்கு விடுதலை.
சிறைச்சாலையில் போடுறீங்களா?
அப்பப்ப எனக்கு கை காலெல்லாம் பிடிச்சி விடு.
எப்ப ரூமுல் ராகுன்னு சேர்த்து போடு.
இருக்கிற குடும்பத்தில்
போடி உள்ள.
ஏய் வா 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 வா.
நான் இப்படியே போறேங்க. தடை
ஏய் வாடிங்க வா.
தடை இப்படியே இருக்கும், இப்படியே இருக்கும் போறேன்.
வாடிய இந்த ராணியே, ஐயோ அம்மா வாடிய இந்த ராணியே.
வாடிய கப்ப கலங்கு.
ஏய் வாடிங்க. எங்க அப்பா அம்மா திடீர்னு மணிக்கு கூட சிறைச்சாலை போட்டிருப்பேன்.
போயிட்டு வரேன்.
அப்படி போறா இப்படி வர்றா, ரெண்டு மூணு சாவாது.
என்ன உள்ள ஒரு சத்தம் கேக்குது?
ஏய் எனக்கு தெரியாதபடிக்கு இந்த 37 சிம்மாதனம், தேவமருதம், பட்டுத்து வெள்ளை யானை, குறிப்பாக பாரிஜாத மலர், இது எல்லாம் எனக்கு சொந்தம்.
ஆஹா, சிம்மாசனம், தேவாமிர்தம், பட்டத்து வெள்ளை யானை, மலர் உனக்கே சொந்தம்.
சரியா?
சரி,
இதை உரிமை கொண்டாட நீ உரிமைக்காரர் இல்லை. புரிந்ததா?
வேண்டாம்,
அது வரைக்கும் எனக்கு நீ அடிமை.
நான் அடிமையாகவே உள்ளேன்.
தெய்வலோகத்தரசன் இனிமேல் நான், நீ இல்லை.
அப்படியா? இருக்கட்டும் உண்மை.
வாடாங்க.
கோமாளி காணவில்லை. ஏங்க நான் புதுசா கொடுத்தேன்.
ஆடி ஏய் வர்றையா? ஏய் தெய்வலோகம் வந்தோம். என்னை பெற்ற தாய்தான் யாரும் இல்லை. 30 முற்கொடி தேவர்கள் இங்குதான் இருந்திருக்கிறாங்க. அனைவரும் எனக்கு அடிமை. எங்க அப்பா அம்மா யாருன்னு எனக்கு கண்ணில் காட்டிட்டு தான் இந்த தேவர்களுக்கு விடுதலை. அது வரைக்கும் தெய்வலோகத்தை நானே அரசாட்சி செய்து வருகிறேன்.
இங்க வாங்க. இப்ப உங்களுக்கு என்ன, உங்க அம்மா தானே எனக்கு உங்களுக்கு தெரியணும். வாங்க, நான் காட்டுறேன்.
அம்மா.
நீ எங்க அம்மா. ஆமா, ஒரே மாதிரி தான் இருக்கு.
இங்க வாங்க. உங்க அப்பா யாருன்னு கேக்குறீங்க.
யாரு யாரு
உங்க அப்பா யாரு தெரியுமா? யாரு? உங்க அப்பா தான் குஞ்சு மாமா.
வருவா? நிச்சயமா எங்க அப்பாவை நான் பார்க்கதான் போறேன், எங்க அம்மாவை பார்க்கதான் போறேன். அது வரை தெய்வலோக சரசன் நாங்க ரெண்டு பேரும் தான் போயிட்டு வர்றான்டா. இருக்கு.
Okay, tata, bye bye, good bye.
ஒரு
கேளுங்கள் செபியர்களே, இவ்விதமாகத்தானே.